Hello friends, welcome to AfshanaTamil. Meeshoலேருந்து நான் வந்து இந்த கோகனட் ஸ்க்ரேப்பர் வாங்கியிருந்தேங்க. இது எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம அன்பாக்சிங் பண்ணி இதோட ரிவ்யூ பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட இந்த கிரேட்டரில் தான் நான் கிரேட் பண்ணிகிட்டு இருந்தேன் இந்த கோகனட்டு. ஏன்னா எனக்கு இந்த மாதிரி பூ மாதிரி தேங்காய் துருவுறது என்கிட்ட இருக்குது, அதில் வந்து எனக்கு துருக்க வராது. இது வந்து நல்லாயிருக்கு, ஈஸியாக யார் வேணாலும் திருகலாம் இதில் வந்து தேங்காய். அதுக்காகவே நான் மெயினாக ஆசைப்பட்டு நான் இது வாங்கினேன். ரேட்டிங்லாம் நல்லா கொடுத்துருந்தாங்க, பாசிட்டிவாக எல்லாமே சொல்லியிருந்தாங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் மெயினாக வாங்கியிருந்தேன். இது வந்து நம்ம ஹேண்டியாக இருக்குது, கையில் வச்சு நம்ம அப்படியே தேங்காய் திருவுற மாதிரி நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. அதுக்காகவே நான் வாங்கிட்டேன். என்னோடய அப்பி தான் இது ஓப்பன் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான். 102 ரூபாய்க்கு தான் நான் வாங்கியிருந்தேன். இப்போவும் அந்த ப்ரைஸ்க்கு இருக்குது. நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். Meeshoல வாங்கினது. நல்லா இருக்குது. அந்த பிளாஸ்டிக்கோட குவாலிட்டி சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது, உடையாது அவ்வளோ சீக்கிரம், நல்லாயிருக்கு. இதில் வந்து நம்ம தேங்காய் வந்து திருகி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நான் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேங்க. இப்போ திருவி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. எனக்கு வந்து இந்த கிரேட்டரில் வந்து நம்ம கிரேட் பண்ணும் போது தேங்காய் நீட்ட நீட்டமாக வரும், இந்த பூ போல் வராது. மெயினாக இந்த பூ போல் தேங்காய் துருவுறது நம்ம ஒரு சில ரெசிபிக்கெலாம் இந்த மாதிரி துருகி போடும்போது தான் நல்லாயிருக்கும். இந்த நீட்டமாக இருக்கிறத விட இப்படி பூ மாதிரி தேங்காய் துருவி இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம ஒரு சில ரெசிபிக்கெலாம் போடும்போது மெயினாக இந்த தேங்காய் போட்டு பாயாசம் இதுக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி தேங்காய் துருவி போட்டால் அது சூப்பராக இருக்கும். அதுக்காகவே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ எனக்கு இது நல்லா ஹேண்டியாக கையில் வச்சு தேங்காய் திருகிறதுக்கு சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா ப்ளீஸ் செக் பண்ணி பாருங்கள். நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. எங்கள் அப்பிக்கிட்ட கேட்டேன் எப்படி இருக்குது துருவுறதுக்குன்னு, நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு பிடிச்சிருக்குங்க, ஓகே. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ரொம்ப பெருசாக இல்லை, கொஞ்சம் தூளாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பட் ஓகே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்கிட்ட வந்து இந்த மாடலில் இருக்குது. ஆனால் வந்து அதெல்லாம் எனக்கு யூஸ் பண்ண முடியாது. யூஸ் பண்ண தெரியாது அதுலலாம். எனக்கு அது கஷ்டமாக இருக்கும். இது வந்து ஈஸியாக இருக்குது. கையில் வச்சு நம்ம ஃப்ளெக்சிபிளாக தேங்காய் திருகிற மாதிரி நல்லா இருக்குது. அவ்வளோதான், சீக்கிரமாக தேங்காய் திருவியாச்சு. இது வந்து உங்கள் யாருக்காவது வேணும்னா ப்ளீஸ் செக் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் இந்த மாதிரி தேடிட்டுருப்பீங்க. அவங்களுக்குலாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்காய் வந்து இப்படி தான் இருக்குது. தேங்காய் துருவி இருக்கிறது இப்படி தான் இருக்குது. பாருங்கள் நீங்களே. நல்லா இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு. Thanks for வாட்சிங். பாய்.